ஆட்சி இல்லாத ஆட்சிக்கு வர முடியாதவர்கள் நாங்கள் வந்தால் வெள்ளை அரிசி போடுவோம்னு சொல்கிறாங்க. எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. எங்களுக்கு வாக்களிச்சிங்கன்னா வெள்ளை அரிசி போடுவோம்னு சொல்கிறாங்க. இப்போ ஆண்டு கொண்டு இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கின்றது. மத்தியில் ஆளப்போவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தான். வெள்ளை அரிசி எங்கே வந்து போடுறது? அந்த முடிவு எடுக்க வேண்டியது நம்முடைய அரசு, இப்போது இருந்து கொண்டு இருக்கின்ற அரசு. உடனடியாக போடக்கூடிய நிலையில் இருப்பது நம்முடைய அரசு. அதனால் இந்த வெள்ளை அரிசி போடுறது அரிசி போடுறது முடிவு அரசு உடனே செய்யக்கூடிய நிலையில் இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. நிச்சயமான நிச்சயமாக ரேஷன் கடைகளில் உங்களுக்கு அரிசி வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு கோரிக்கை. திட்டத்தில் பணம் போகிற பணத்துக்கு போய் அரிசி போட வேண்டியது, வேற ஒன்று மாற்று ஒன்றும் இல்லை. பணத்திற்கு பதில் அரிசி போட வேண்டும். நிச்சயமாக அரசு அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளும். விரைவாக ரேஷன் கடை மூலமாக அரிசி போடப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் பணம் போடுறீங்க வங்கியில், எங்களுக்கு அந்த அரிசியாக கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. இதுதான் நான் போனது கேட்ட ஒரே ஒரு கோரிக்கை மக்கள் வந்தது. பணத்திற்கு பதிலாக அரிசி வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ரேஷன் கடையில் போடணும்னு கேட்டாங்க. எங்களுடைய அரசு இன்னும் இரண்டு ஆண்டுகள் இங்கே இருக்கின்றது, இருக்கும். அரிசி நிச்சயமாக உங்களுக்கு போடுவோம். நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு கோரிக்கை நீங்கள் எதாக அரிசி பணத்திற்கு பதிலாக அரிசி போடு, ரேஷன் கடையில் அரிசி வழங்கப்படும் சொன்னோம். காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் எந்த ஒரு திட்டத்தையும் அவர்களால் செயல்படுத்த முடியவில்லை. எந்த ஒரு வளர்ச்சியும் புதுவையில் கொண்டு வரவில்லை. காரணம், ஆளுநரோடு கருத்து. இதே மாதிரி நம்முடைய அரசு எல்லா திட்டங்களையும் செயல்படுத்துகின்ற அரசு, மக்களுடைய கோரிக்கை கேட்டு அதை நிறைவேற்றுகின்ற அரசு. இந்த அரசால் மட்டும்தான் எல்லாம் செய்ய முடியும். இந்த அரசு இதனை எல்லாம் செய்வதற்கு, புதுச்சேரி வளர்ச்சியை செய்வதற்கு மத்திய அரசுடைய நிதி உதவி, மத்திய அரசுடைய உதவி நமக்கு மிக அவசியம். மத்தியில் ஆளப்போவது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி, மீண்டும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இங்கே ஆளுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு எப்பொழுதும் மத்திய அரசு உதவியாக இருக்கும்.
ஏம்பா விஜயபாரதி மாலை எங்க சிஎம்?
பட படங்க படங்க படங்க.
ஏம்பா அந்த இதை போடுப்பா.
எனது அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய இந்த பாராளுமன்ற தேர்தலில் நமது வேட்பாளர்.
எந்த இடத்துல இல்லையாண்டா? அந்த வீட்டில் போய் பார்த்து.